ஹாய் ஃப்ரெண்ட், சின்ன மருமகள் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளர்றதை எப்படியாவது நம்ம இது பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு இங்கே தாமரை கும்பல், இங்கே கேடுகட்ட கும்பல் யோசனை பண்ணிகிட்ருக்கு. இங்கே பாரு, இப்போ ஹோட்டலில் அடிச்சுன்னு இருக்கணும், ஆனால் அதுலேயும் பாரு அவளுக்கு நல்லதாகவே நடந்துருச்சு, சேதுபதி போய் காப்பாற்றிட்டான், ஒன்றுமே புரியலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியாவது அந்த குழந்தையெல்லாம் பண்ணணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக சீக்கிரமே கூடிய சீக்கிரமே முடிவு கட்டுவோம், ஆனால் இப்போ உடனே பண்ணக்கூடாது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் போகட்டும் அப்படிங்கிறாங்க. இப்போ தான் இந்த அமளி துமளிலாம் இது முடியட்டும் அப்படிங்கிறாங்களா. பேசிக்கிட்டு இருக்கிறத எல்லாமே மலர் கேட்குறாங்க. மலர் கேட்டுட்டு அப்படியே செம்ம காண்டாகிறாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து அழுகுறாங்க. அட பாவிங்களா, ஒரு பச்சை சிசு அதை போய் அழிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படிடா மனசு வருது, பாவம் இல்லையா அந்த குழந்தை அப்படின்னு மலர் மனசாட்சி உள்ள மலர் பேசுது. ஆனால் அங்கே மனசாட்சியை கழட்டி அடகு வச்சவங்க அவங்க எப்படிங்க இதெல்லாம் பேச போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியாமல் தவிக்கிறாங்க. எப்படியாவது இதுங்க பேசுகிறத நம்ம ரெக்கார்டு பண்ணணும், ரெக்கார்டு பண்ணியாவது அவங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ விட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, இதை எப்படியாவது நம்ம அண்ணன்ட்ட சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கருப்புக்கிட்ட போய் சொல்கிறாங்க, அண்ணே உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னம்மா அப்படிங்கல, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் எல்லாரும் பேசிக்கிறாங்க, தமிழ்ச்செல்வி வயிற்றுல இருக்கிறது இருக்கக்கூடாது, அதை எப்படியாவது டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கல. அப்படியே அவருக்கு தூக்கி வாரி போடுது. என்னம்மா இந்த பிள்ளை என் தங்கச்சி இங்கே இருக்கிறதுக்கு ஆதாரமே அவள் வயிற்றுல இருக்கிறதா, அதை இப்படி அழிக்க பார்க்குறாங்களே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கல, இதை எப்படியாவது மாமாட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஆனால் அவன் நம்புறானா என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேதுபதியை தேடி போகிறாரு. கருப்பு போய் சேதுபதியை பார்த்து பேசுகிறாங்க. இங்கே பாருப்பா, நீ நல்லது எல்லாம் பண்ணு, நான் வேணாங்கள, நீ கோவமா இரு தமிழ்ச்செல்வி மேலே, அதையும் நான் வேணான்னு சொல்லலை, ஆனால் உன் குழந்தைக்கு எதிராக ஒரு சதி நடந்துட்டு இருக்குப்பா அப்படிங்கல. என்ன மாமா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நீ வந்து நான் சொல்கிறத இப்போ நீ நம்பணும், மலர் பிள்ளை தான் சொன்னுச்சு, மற்றவங்க சொல்லியிருந்தா கூட நம்பியிருக்க மாட்டேன். மலர் சொன்னிச்சா என்ன சொன்னுச்சு? மலர் உனக்கு உண்மையிலே தங்கச்சி மாதிரி தானே? ஆமாம், அது சொன்னால் எல்லாம் உண்மையாக இருக்கும் தானே? ஆமாம் மாமா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி உன் குழந்தைய அழிக்க பிளான் போட்டிருக்காங்கப்பா, பாவம்ப்பா அப்படிங்கல. அப்படியா எப்படியா அப்படிங்கல. ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸு சாப்பாடு எதாவது ஒன்று கலக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. அதனால நீ எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கல. வெறியாகிறாரு. அப்படியே வேகமாக கிளம்புங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. பார்த்தா வந்துட்டு இருக்காங்க. வர்ற வழியில் கரெக்டாக பார்க்குறாங்க. என்ன பண்ணலாம், எப்படி போய் தடுக்கிறது யோசிக்கிறாங்க. வா வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு வர்றாங்களா. கரெக்டாக வந்து வீட்டுக்கு வாசலில் வரையிலேயே இங்கே தாமரை போய் சாப்பாடை இந்தாடி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. எனக்கு சாப்பாடு ஒன்று வேணாம், நான் சமைச்சுக்கிருவேன் அப்படிங்கிறாங்க. போ வேணாட்டி போ அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை கொண்டு போகும்போது தமிழ்ச்செல்வி அங்கிட்டு குனியிற நேரமாக பார்த்து சாப்பாட்டில் என்னத்தையும் ஊற்றுறாங்க. கரெக்டாக அவங்க சேதுபதி கருப்பும் வர இவங்க ஊற்றுறதையும் க பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் தாமரை அங்கிட்டு கிளம்பையில கரெக்டாக வேகமாக ஓடி வராங்க. என்ன தாமரை அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டில் வராரு சேது. வந்த கையோட ஓங்கி அரைகிறாரு. ஏன் மாமா அரைஞ்சிங்க, ஏன் அரைஞ்சனா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கையில் இருக்கிற பிடுங்குறாரு. இது என்ன விட்டமின் மாத்திரையா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கல. இல்லை மாமா அது அப்படிங்கல. என்ன இது, இது ரெண்டும் வந்துச்சுங்க அடிச்சுக்குதுங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் நம்ம ஏதாவது கேட்டால் நம்மளை திட்டுவாங்க அப்படின்ட்டு இங்கே தமிழ்ச்செல்வி என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு எடுத்துகிட்டு உட்காடுறாங்க. சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சாப்பாடை பிணையிறாங்க. சாப்பாடை எடுத்து வாயில் வைக்க போயில அப்படியே ஓடி வராரு. தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லி ஓடி வந்து அப்படியே தட்டி விட்டுறாரு.
கருப்பு சொல்கிறாங்க சேதுபதி பார்த்து, பாத்தியாம்மா சேதுபதி எப்படி உன் மேலே பாசமாக நின்று போகிறேன்னு, பரவாயில்ல பரவாயில்ல உன் மேலே பாசம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் மாமா ஆமாண்ணே என் மேலே ரொம்ப பாசமாக தான் இருக்கார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இதுக்கு எல்லாம் காரணம் என் வயிற்றுல வளர்கிற என் குழந்தை தான் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் இப்படி பண்ண பார்த்துருக்காங்களே எப்படிண்ணே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. தங்கச்சி அழுகாதம்மா, அவங்க பண்ண வந்ததுலேயே ஒரு நல்லது நடந்திருக்கு, இப்போ நீ வீட்டுக்குள்ளே போகிற, இவன் புருஷனும் உன் மேலே பாசமாக இருக்க தெரிஞ்சுக்கிச்சா, ஆமாண்ணே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்காங்க. சரிதா நீ இப்போ இந்த இந்த சாப்பாடை சாப்பிடாத, நீ பானையில் ஏதாவது இருந்தால் சாப்பிடு போட்டு அப்படிங்கிறாங்க. வேகமாக சோறு போட போகிறாங்க. உடனே அப்பத்தா வர்றாங்க. இங்கே ரெடி நின்றுட்டுருக்க, வாடி வீட்டுக்குள்ளே அப்படிங்கிறாங்க. அப்பத்தா சாப்பிட, இனிமேல் இங்கே இருக்கிற எதையும் தொடாத, நீ வா, நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நீ சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. அப்பத்தா அப்படி சொல்லி கட்டி பிடிக்க போகிறாங்க. சரி விடு விடு, வா வா, என்ன பண்ணுறது, மனுஷன் தப்பு பண்ணுறது சகஜம் தான் அப்படிங்கிற வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கிறாங்க. தாமரை அப்போதைக்கு வெளியில் கடைக்கு போகிறக்கா வெளியில் போகிறாங்க. நீ இப்படியே நீ வெளியில் தாண்டி போக வேண்டிய ஆள் தாண்டி, நான் வீட்டுக்குள்ளே வர வேண்டிய ஆள் தாண்டி அப்படின்னு கெத்தா தமிழ் சொல்லி ரூமுக்குள்ளே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் செமையாக இருக்கா? உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.